அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2/8/2024 ஆடி மாதத்தின் 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. பிற்பகல் 12 மணி 59 நிமிடம் வரைக்கும் திருவாதிரை, பின்பு புனர்பூசம். மாலை 4 மணி 48 நிமிடம் வரைக்கும் திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்குது. இந்த நாளில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. ஆடி வெள்ளியில் 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன தெரிஞ்சுக்கலாம். மேஷம் செலவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அனுகூலம், கடகம் முயற்சி, சிம்மம் கவலை, கன்னி யோகம், துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் மேன்மை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அமைதி, மீனம் போட்டி. இந்த நாளில் மகர ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். இந்த நாளில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மேசம், சிம்மம் மற்றும் துலாம். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அம்பாள் தரிசனம் செய்யுங்க. அம்பாளுக்கு வாசனை மிகுந்த மலர் சாற்றுங்க. மகா பெரியவாவின் அருளாலும் அம்பாளின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.